மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவுக்கு இமெயில் மூலமாக விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்ப்போம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று மதியம் சரியாக ஒரு மூன்று மணி அளவில் பார்த்தீர்களானால் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல், குறிப்பாக இமெயில் மூலமாக மிரட்டல் ஒன்று வந்திருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது உடனடியாக வெடிகுண்டு நிபுணர்களிடம் அறிவிக்கப்பட்ட நிலையில வந்து வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றி தற்போது சோதனையானது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் திருப்பரங்குன்றம் கோவில் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா தர்காவிற்கும் ஒரு வெடிகுண்டு மிரட்டலானது இமெயில் மூலமாக வந்திருப்பது தெரிய வந்ததை ஒட்டி பார்த்தீங்கன்னா தற்போது மலையின் உச்சியின் மேல் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் சரி, கோயில் வளாகத்திற்கு சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் சரி, தற்போது மோப்ப நாய் உதவியுடன் பார்த்தீங்கன்னா இந்த வெடிகுண்டு இருக்கிறதா இல்லையா என்பதை குறித்து தற்போது சோதனையானது தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த வெடிகுண்டு மிரட்டல் அனுப்பியது யார், அந்த இமெயில் இருந்து எங்கிருந்து வந்திருக்கிறது, எதற்காரணத்துக்காக இத்தகைய செயலில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது குறித்து அந்த மர்ம நபரை குறித்து தற்போது காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்திக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகநாத். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தி வரக்கூடிய காட்சிகளையும் இந்த மிரட்டல் விடுத்த நபர் பற்றிய விவரங்களை தேடக்கூடிய பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள் காவல்துறையினர் என்கிற தகவல் பற்றியும் நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.